om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது என்னுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நல்ல நாளிலேயே உன் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே நிறைவேற்றி கொடுக்க போறேன். நீயே கூட கேள்விப்பட்டிருக்கலாம், ஏதாவது ஒரு வார்த்தையை நீ பேசும்போது உன்னை சுற்றி இருக்கும் நல்ல தேவதைகள் ததாஸ்து, அதாவது அப்படியே நடக்கட்டும்னு சொன்னா அது அப்படியே நடந்துவிடும். அதே போல்தான் இப்போது இந்த நல்ல நாளில் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் உனக்கு செஞ்சு கொடுப்பேன்ற நம்பிக்கையோடு கேட்ட என் அன்பு பிள்ளை உனக்காகவே அப்படியே அதை நடத்தி கொடுக்க போகிறேன். இத்தனை நாட்களாக நீ செய்த முயற்சிக்கும் உன்னுடைய கடின உழைப்புக்கும் சேர்த்து உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையில உன்னை வெற்றியான ஆளாக மாற்ற போறேன். இனிமே உன் மனசுல எந்த சந்தேகமும் கவலையும் வேண்டாம். தன்னம்பிக்கையோட உன் வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. இனி உனக்கான சிறப்பாக உன் வாழ்க்கையவே வெற்றியுடையதாக நான் மாற்ற போறேன். உன்னை யாராவது தொந்தரவு செஞ்சாலும் அல்லது உனக்கு யாரா இடைஞ்சலா இருந்து உனக்கு எதிராக எதையாவது சொன்னாலும் செஞ்சாலும் கூட நீ அதை பற்றி கவலைப்படாத. அவங்க எனக்கு எதிராக இப்படி பண்ணுறாங்க, அவங்க எனக்கு எதிராக இப்படி பேசுகிறாங்கன்னு புலம்பிக்கிட்டே இருந்தீன்னா உன்னுடைய நேரமும் உன்னுடைய எனர்ஜியும் உன்னுடைய சக்தியும் தான் வீணாக போகிறது. சில மனிதர்கள் சின்ன புத்தி உள்ளவங்களா அடுத்தவங்களை வேணும்னே குறை சொல்லிக்கிட்டும் குற்றம் சொல்லிக்கிட்டும் அதனால் சந்தோஷப்படக்கூடிய சில்லறை புத்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். அப்படி சிறு புத்தி கொண்ட மனிதர்கள் உன்னை சீண்டும் போது நீ அதை கண்டு கொள்ளவோ அவர்கள் சொல்வதை கேட்டு கவலை கொள்ளவோ கூடாது என் செல்வமே. வாழ்க்கைனா நாலு பேர் இப்படி தான் இருப்பாங்க, நாலு பேர் நல்லது சொல்லுவாங்க, நாற்பது பேர் கெட்டது செய்வாங்கன்ற அந்த உண்மையை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ள தயாராகு. யார் விரிச்ச வலையிலையும் சிக்காம யாருடைய பிரச்சனைகளிலும் தலையிடாம எல்லாத்தையும் சிரிச்சுக்கிட்டே கடந்து போகக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன். எப்போதும் மனசை அமைதியாக வச்சுக்கோ. எந்த சோதனையும் உன்னுடைய எந்த மனவேதனையும் உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி அடைவதை தடுக்க முடியாது. ஏன்னா உனக்கு துணையாக இருக்க போவது நான் அல்லவா? நீ எந்த விஷயம் மாறணும் சரியாகணும்னு நினைக்கிறியோ அதை என் பொறுப்பில் விட்டுவிடு. நீ மாற்ற விரும்பும் அந்த விஷயங்கள் எல்லாம் உன் கட்டுப்பாட்டுக்குள்ள உன் கைகளில் இல்லை அல்லவா? அப்புறம் நீ எதுக்காக அதை நினச்சி நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க? உன்னுடைய விருப்பத்தை உன்னுடைய விஷயத்தை இந்த murugan என்கிட்ட சொன்னீன்னா அதை என் கட்டுப்பாட்டுக்குள்ள நான் வச்சு சரியான நேரத்தில் நீ எதிர்பார்த்ததை போலவே நடத்தி முடிப்பேன். உன்னுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை செய்து தர நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே என் செல்வமே.
கர்மாக்கள் உன்னை பாடாய்படுத்தினாலும் அதை தாண்டி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. என் அருளால் இனிமே உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களே நடக்கும். உன் விருப்பங்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நான் நடத்தி தரப்போறேன். நான் தப்பே செய்யலை, இருந்தாலும் என்னை யாரும் என்னை தப்பா நினைக்கிறாங்க, என்னை தப்பா நினச்சி என்னை திட்டுறாங்க, குறை சொல்கிறாங்க, சில பேர் சாபமும் கொடுக்குறாங்கன்னு நீ பயப்படுவது எனக்கு புரிகிறது என் செல்வமே. கவலைப்படாத. நீ எந்த தப்பும் செய்யாமலேயே அடுத்தவங்க உன் மேலே பழி போட்டாலும் பாரம் சுமத்தினாலும் அல்லது உன் மீது சாபம் கொடுத்தாலும் கூட அது ஒருபோதும் நடக்காது என்பதை புரிந்து கொள். ஒரு மனுஷன் அடுத்தவங்களை நோக்கி சாபம் விடுறானா அந்த சாபம் அவனையே திரும்ப சேரும் என்பதையும் நீ புரிந்து கொள் என் செல்வமே. எந்த மனிதன் உனக்கு கொடுக்கும் சாபமும் உன் நிழலை கூட நெருங்கும்படி நான் விட்டுட மாட்டேன். உண்மையாய் நேர்மையாய் வாழும் உன்னை இந்த முருகப்பெருமான் கவசமாக இருந்து காத்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? அதனால நீ பயப்படாம தைரியமா இரு. நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கையை வெற்றியாக மாத்தி தர்றேன். இனிமே உன் வாழ்க்கையில துயரங்கள் தொடராமல் உன்னை துரத்தி கொண்டிருக்கும் கவலைகள் அனைத்தையும் விலகிச் செல்ல வைப்பேன். நீ விரும்பின வாழ்க்கையவே உனக்கு கொடுத்து உன்னை சந்தோஷமாய் நான் வாழ வைக்க போறேன். என் அன்பு பிள்ளையான நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிட்டாத. என் அருள் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ நிச்சயம் வெற்றி பெறுவாய். உன் மனசை மட்டும் நீ உறுதியாக வச்சுக்கிட்டினா உன் வாழ்க்கை தானாகவே ஒளி நிறைஞ்சதாக மாறிடும் என் செல்வமே. இப்போது உன் நிலைமை மாறணும், உன் கஷ்டம் தீரணும் தானே நீ என்னிடம் வேண்டுதல் வைத்தாய். நிச்சயமாக உன் வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி கொடுக்க தான் போறேன். உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்தி உனக்கான அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாய் நானே நடத்தி கொடுப்பேன். உன் வலியும் ஏக்கமும் வேதனையும் துயரமும் அனைத்தும் நான் அறிவேன். நீ பொறுமையோட நம்பிக்கையோட இருந்தீனா கண்டிப்பா உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும்படி நான் செய்வேன். உனக்கான நல்லதை செய்ய வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? இப்போதே உன் மனசுல இருக்கிற வேதனைகளையும் வருத்தங்களையும் துயரங்களையும் போக்கி உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். நீ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கண்ணீர் விட்டு கவலைப்படாதே. எப்போதும் மனசுல பாரத்தை சுமந்துக்கிட்டே இருக்காதே. உன் மன பாரத்தை இறக்கி வைப்பதற்காகவே உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் கண்ணீர் விடக்கூடிய, கண் கலங்கக்கூடிய என் அன்பு பிள்ளையா நீ? நீ கோழையா என்ன? நீ எவ்வளவு தைரியமான ஆள்னு எனக்கு நன்றாக தெரியும் என் செல்வமே.
நீ பாரம் சுமக்காமல் மனசுல சந்தோஷத்தை சந்தோஷத்தையும் சுகத்தையும் சுமக்கும் அளவுக்கு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நீ கஷ்டப்பட்டதே போதும்னு தான் இப்போது உனக்கான நல்ல காலத்தை உருவாக்கி விட்டேன். இன்று முதல் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறி உன் வாழ்க்கையே மகிழ்ச்சிகரமானதாக மாறப்போகுது. நடக்கவே நடக்காது நீ நினைச்ச காரியத்தையும் நல்லபடியாக வெற்றிகரமாக நான் நடத்தி காட்ட போறேன். என் மேல நீ எந்த அளவுக்கு பக்தியோட இருக்கன்னு, அந்த பக்தி எவ்வளவு உண்மை என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். அதனால தான் நீ என் மேலே வச்சிருக்க பக்திக்கு பரிசாக உன் துன்பங்கள் அனைத்தையும் தீர்க்க வந்து விட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில நீ என்ன நினைச்சாலும் அது நல்லபடியாக வெற்றிகரமாக நடந்து முடியும். நீ நினைச்சதையெல்லாம் நடத்தி கொடுத்து உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் கூட நானே இருப்பேன் என் செல்வமே. நீயும் உன் வாழ்க்கையில இப்போது நல்ல நேரம் வந்துருச்சுன்றதை புரிஞ்சுக்கிட்டு மனக்கவலை இல்லாத மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்போது உன் வாழ்க்கையில நடக்க போகுது. அனைத்தையும் உனக்கு சிறப்பாக நடத்தி தர நானும் வந்துவிட்டேன் என் செல்வமே. கூடிய சீக்கிரமே நான் உனக்கு செஞ்சு கொடுத்த விஷயங்களையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நீ முழு மன நிறைவோட எனக்கு நன்றி செலுத்தக்கூடிய நேரம் வந்துருச்சு. உன் கண்ணீரை எல்லாம் எனக்கு காணிக்கையாக தரப்போகிறாய். நல்ல காலம் உன் வாழ்க்கையில வந்துட்டதால இனி ஒவ்வொரு நாளும் நீ மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு வாழும்படி நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீ ஆழ்ந்து சிந்தித்தது எல்லாம் எனக்கு பிரியமானவர்களே இப்படி என்னை பத்தி பேசிட்டாங்களே, என்னை சொல்லிட்டாங்களேன்னு தானே ரொம்ப கவலைப்பட்டு கஷ்டப்பட்டாய். இப்போதாவது வாழ்க்கையில எப்போதும் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. என்னை நம்பி உன் வாழ்க்கையை வாழும் உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் நானே செஞ்சு தர்றேன். வாழ்க்கைங்கிறது ஒரே நாள்ல அப்படியே தலைகீழா மாறிடாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நீ நம்பிக்கையோட உன்னுடைய செயல்களை எல்லாம் சிறப்பா செய்யும்போது உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். முன்பை விட உன்னை முன்னேற்றமான நிலைமைக்கு நான் உயர்த்துறேன். என்னை நம்பக்கூடிய என் அன்பு பிள்ளையான உனக்காகவே இனி எல்லாவற்றையும் சிறப்பாக அமைச்சு தரப்போறேன். உன் வாழ்க்கையில இத்தனை நாளாக உன்னை கவலைப்படுத்திய, உனக்கு கஷ்டத்தை கொடுத்த எல்லா விஷயங்களையும் இன்றே நான் சரி செய்ய போகிறேன் என் செல்வமே. இனி சர்வ நிச்சயமாக உனக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நல்ல விஷயங்கள் மட்டுமே உன் வாழ்க்கையில நடக்கும். அடுத்து என்ன செய்ய போறோன்னு தெரியாம குழப்பத்திலும் கவலையிலும் இருந்த உனக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்க போகிறேன். எப்போதும் நீ எதிலும் உணர்ச்சி வசப்படாம நிதானமாக செயலாற்று. என்னுடைய அருளால உன் வாழ்க்கை பயணம் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க போது. நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம்.